வழக்கமாக நான் எங்கேயாவது போகணுன்னா ஆட்டோ கேப்னு ஏதாவது புக் பண்ணிட்டு தான் போவேன். அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது பக்கத்தில் இருந்தாலும் சரி, லாங்காக இருந்தாலும் சரி. இந்த ஓடி போய் பஸ் ஏறுறது, ட்ரெயின் ஏறுறது இதெல்லாம் வந்துட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போது அதே மாதிரி 10 வருஷம் கழிச்சு ஆஃப் அன் ஹவர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி 1 ஹவர் ட்ராவல் பண்ணி, அதுவும் கட்டை பேக்கோட, கட்டை பேக்கை சீப்பாக சொல்லலை, கட்டை பேக்கில் 5 kg கிட்ட ஒரு திங்ஸ் இருக்கா, அதனால் அவ்வளோ வெயிட்டோட முடியல. அப்போ தான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன் நான் எவ்வளோ வீக்காக இருக்கேன்னு. இதுக்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் சொல்லணும். ஏன்னா எங்கே போனாலும் கேப் புக் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு வரா. தனியாக பஸ்ஸில் ட்ரெயினில் போகவே விட மாட்டாங்க. காரணம் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்குள்ளே இருக்குது. அதனால் எங்கேயாவது போய் மயங்கி விழுந்துடணுன்ட்டு ஒரு பயம் இருக்குது. அப்புறம் ஏன் பஸ்ஸில் வந்தேன்னு தானே நினைக்கிறீங்க? அது ஒரு பெரிய கதைங்க. அது என்னென்னு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். எப்படியோ வந்துட்டேன் தங்கச்சி வீட்டுக்கு. வந்ததும் தங்கச்சி பையன் ஓடி வந்து ஒரு ஹக் கொடுத்துட்டு வந்த வேகத்திலே போய் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கட்டை பேக்கை ஓப்பன் பண்ணதும் மறுபடியும் ஓடி வந்து அதில் கேக் இருக்கிறத பார்த்துட்டு அவனோட ஏழாம் அறிவு என்ன சொல்லுச்சின்னு தெரியல, கேக்கை பிடிங்க அதை ஓப்பன் பண்ணணுன்ட்டு தலைகீழ போட்டு ஒரு பெரிய அலப்பறையே பண்ணிட்டான். நல்ல வேளை கேக்கு ஒன்றும் ஆகலை, லைட்டாக பேர் மட்டும் தான் அழிஞ்சிச்சு. அப்புறம் என்ன கேக் கட்டிங் தான் என்னோட செகண்ட் சிஸ்டருக்கு பர்த்டே, அதுக்காக தான் வந்திருந்தோம். எங்கள் மச்சானுக்கு அன்னைக்கு உடம்பு வேற சரியில்லையா, அதான் ஆள் கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க.